நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. தம்பியும் முகுந்தனும் இன்றைக்கி வந்திருந்தாங்க வீட்டுக்கு. முகுந்தனுக்கு ரொம்ப ஜாலி. வந்த அவனை எப்படா இங்கே வருவோம் தான் அந்த தேடிக்கிட்டே இருப்பான். வந்த உடனே பார்த்தீங்கன்னா குமரன்ட்டு அப்படி ஒரு விளையாட்டு. அவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அவன் மேலே தொத்திக்கிட்டு அவனை அப்படியே பெரட்டி எடுத்துருவான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துக்கு பாப்பாவோட பிஸ்னஸ் கேம் இருந்தது. அவள் வீட்டில் இல்லை, அவள் இருந்தானா எடுக்கவே விட்டுருக்க மாட்டா. வந்த உடனே எடுத்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக விதைச்சி போட்டுட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறேன்னுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பரண்டுக்கிட்டு கிடக்காங்க. ஒரே விளையாட்டு தான். கொஞ்ச நேரம் கண்ணை மூச்சு விளாண்டாங்க, அப்புறம் இப்படின்னு விளாண்டுட்டே கிடக்காங்க. இதான் இதை எடுத்து வைங்கடான்னு சொன்னால் நாங்கள் அப்புறமா எடுத்து வைக்கிறோம் அப்புறமா எடுத்து வைக்கிறோன்ட்டு கிடக்குது. பாப்பா வந்தானா ஏன் எதுக்கு எடுத்தேன்னு சொல்லி குமரட்டை தான் சண்டை போட்டுக்கிட்டு நிற்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சமையல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மத்தியானம் வந்தாங்களா, சரி சாப்பாடு சா ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சம சமையல் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நேற்றே காய்கறி வாங்க போகணும்னு நினச்சேன். காய்கறி சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அதனால் சரி வாங்க போக டைம் இல்லைங்கிறதுனால காலையில் பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல் வச்சு குழம்பு வச்சுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து வீட்டில் அப்பா வந்து ஒரு மாங்காய் கொடுத்துட்ருந்தாங்க. அந்த மாங்காய் வந்து லைட்டாக ஃப்ரை மட்டும் பண்ணிவிட்டேன், வேறு ஒன்றுமே பண்ணல, காய்கறி இல்லைன்னுட்டு. சரி அதனால் பார்த்தீங்கன்னா தம்பி வர்றேன்னு சொன்னானா, அவன் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஃபோன் பண்ணி சொன்னான், வர்றேன்க்கா அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்தால தான் என்ன பண்ணலான்னு பார்த்தேன். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் அங்கே அவரைக்காய் நிறையா இருந்ததுன்னு சொல்லி பிடிங்கிட்டு வந்திருந்தாரு. நம்ம வீட்டில் ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது, அதுலேயும் கருவேப்பிலையும் நிறையா இருந்தது. அதனால என்ன பண்ணேன்னா நம்ம வீட்டில் பிடிங்கிட்டு வந்து அவரைக்காவை பொரியல் பண்ணி கூடவே கருவேப்பிலை துவையலும் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்ச மாங்காய், அப்புறம் குமரனுக்கு வந்து அந்த கொண்டக்கடலை குழம்பு ரொம்ப பிடிக்கும், அதுவும் கொஞ்சம் காலையில் செஞ்சது எடுத்து வச்சுருந்தேன், அதை வச்சு ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் தயிர் கூடவே பார்த்திங்கன்னா அதே அவரைக்காவை போட்டு சாம்பார் மணிக்கு வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து நாங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டோம், நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதேமாதிரி தம்பியும் பார்த்திங்கன்னா எப்போவுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டான். தம்பியும் குமரனும் பார்த்திங்கன்னா எப்பவும் வெஜிடேரியன், ஃபுல் வெஜிடேரியன், எப்போவுமே பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. குமரனை மட்டும் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த மட்டன் வந்து குழம்பு மட்டும் கொடுத்து பழக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய பையனாக வந்துட்டான் பாருங்க. இப்போ வந்து அவனுக்கு மட்டன் குழம்பு கொடுத்து மிரட்டி தான் கொடுப்பேன். அதுவுமே அவனால் சாப்பிடவே முடியாது. இது சாப்பிட்டா உனக்கு உடம்புக்கு நல்லது, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோ கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோ. அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் மட்டன் குழம்பு வச்சா ஊட்டி தான் விடணும். அந்த மணிக்கு அவனை மட்டும் அப்படி பழகிட்டே வரேன். அப்படியே பெரிய தம்பியை மாதிரிக்கே தான் இவன் இருப்பான். சாப்பிட்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து மட்டனில் நான்வெஜ் சுத்தமாகவே அவனுக்கும் பிடிக்கவே செய்யாது. சரி ஏதோ ம கஷ்டப்படுத்தி சொல்கிறோமேங்கிறதுக்காக தான் அவன் சாப்பிடுவான். பெரிய தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட நான்வெஜ் சாப்பிட்டதே கிடையாது. அவன் வந்து சென்னையில் வந்து படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து அவனுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி உடம்பு சரியில்லாமல் வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போது அப்போ வந்து எங்களுக்கு அவனுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. டாக்டர் செக் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து பிளட்டு தான் அது ரொம்ப கம்மியாக இருக்குது, பிளட்டு ஏற்றணும் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்தால என்ன பண்ணோன்னா, நீ எதா எப்படியா இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிட்டா தான் உனக்கு பிளட்டு ஏறும் அப்படி இப்படின்னு சொல்லி யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோன்னா மட்டனை வந்து குழம்பு வச்சு அந்த அந்த குழம்பு வந்து தண்ணி குழம்பு மாதிரி வச்சு இதை ஒரு டம்ளர் குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிலாம் கொடுத்தோம். அவன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் பார்த்து அவன் காலேஜ் படிக்கிற பையன், அப்போவே மிரட்டி கொடுத்தோம். இருந்தாலும் குடிக்கவே மாட்டேன்ட்டான். அப்படி இப்படின்னு சொல்லி திட்டி கொடுத்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் அதுக்கு முன்னாடி சா அன்னைக்கு காலையிலேருந்து என்னெல்லாம் சாப்பிட்டானோ அதெல்லாம் வாந்தி எடுக்க வச்சு அவனை பாடாப்படுத்திட்டா. அதுலேருந்து எப்போவுமே அவனை சாப்பிட சொல்ல மாட்டோம். இருந்தாலும் சரி அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் வந்தால் கூட சரி நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடேரியன் ஃபுட்டில் அவனுக்கு உடம்பெல்லாம் சரியாயிருச்சு. அந்த மாதிரி தான் இவன் குமரனும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கணும்னு அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ மட்டன் வந்து அந்த குழம்பு மட்டும் வச்சு அப்பப்போ கொடுப்பேன். அதுவும் ஒரு நாளைக்கு வேணுமா ஒரு நாளைக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டோம்னா அன்றைக்கி விட்டுறணும், இல்லைன்னா அவனுக்கு வந்து ஒத்துக்காது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்று போல தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்காந்துட்டோம். வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்கி. இப்போ அக்னி நட்சத்திரம் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் காற்று அடிக்குது. ஆனால் மத்தியான டைமில் ரொம்ப அனல் மணிக்கு அடிக்குது. அவ்வளோ வெயில் அடிக்கும். உங்கள் ஊர் சைடெலாம் எவ்வளோ வெயில் இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா சாப்பிட்டுட்டு முகுந்தன் வந்து சரியாகவே சாப்பிடவே இல்லை. குழம்பு வச்சு சாப்பிடுனா எனக்கு தயிர் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான். தயிர் வச்சு ரெண்டு மூணு வாய் தான் சாப்பிட்டான். அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இந்த ஸ்பீக்கர், நம்ம வீட்டில் அந்த கார் ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது, அவனுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வச்சு நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி சுற்றிக்கிட்டே அலைஞ்சான். ரொம்ப பிடிச்சிருந்தது அவனுக்கு. அப்புறமா வந்த உடனே முகுந்தன் வந்து இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்திருந்தான் ஒரு நாள் வீட்டுக்கு. வந்த உடனே நீங்கள் வாங்க பெரியப்பா, மா மாடி தோட்டத்தை நீங்கள் பார்த்ததே இல்லைல்ல, வாங்க நான் உங்களுக்கு காமிக்கேன், அத்தை மேலே செடியெல்லாம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். பெரியவனை கூட்டியாந்து காமிச்சிட்டு இருக்கான். அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செடி வச்சுருந்தேன். ஏற்கனவே நேற்று தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து புது செடி வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு நர்சரி ஒன்று இருக்குது, குட்டி நர்சரி ஒன்று நான் வச்சுருக்கேன். அதுலேருந்து தொட்டிக்கு மாற்றி வச்சேன். அது மணலாக கிடந்தது. எதுக்கு தான் இப்படி கீழே போட்டு உடச்சி வச்சுருக்கேன் மணலெல்லாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தான். ஒன்றுனா பார்த்தீங்கன்னா அந்த செடியை பற்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மேலே நின்று பேசிக்கிட்டே இருக்கோம். இவன் என்னடான்னா எப்போ தான் கீழே இறங்கி வந்தான்னு தெரியல, இறங்கி வந்து அப்படியே படுத்து பெட்டில் தூங்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பெரிய வாரியே இல்லைன்னா நாங்கள் போட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே பிள்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கத்திலே எந்திரிச்சு கிளம்பிட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரெண்டு பேரும் வந்து இருந்தது. அதுலேயே முகுந்தனுக்குலாம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. நல்லா ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போனான். குமரனே வா அத்தான் வீட்டுக்கு வா, நம்ம அங்கே தாத்தா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தான். இவன் நான் வரல நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். முகுந்தனுக்கு ரொம்ப அந்த தூக்க டயர்டில் அப்படியே பிள்ளைக்கு அசதியாகவே இருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரெண்டு பேருமே வந்தது. வந்துட்டு கரெக்டாக அவங்க கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையும் அப்படியே தூறிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் நல்லா இருந்தது, சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊர்லலாம் அக்னி நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.